Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. பரங்கிக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை கப் கடலை எடுத்து வறுத்துக்குங்க. அப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டு வதக்கிக்கிட்டு அதில் ஒரு அரை கிலோ பரங்கிக்காயை பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு மிளகாய், அரை கப்பு தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கிட்டு இந்த வறுத்து வச்சுருக்க கடலையை பொடியாக நுணு நுணுக்கி எடுத்துப்போம். அதில் இந்த வறுத்து வச்சுருக்க தேங்காயை போட்டு நுணுக்கி எடுத்துக்கிட்டு பரங்கிக்காய் வெந்த உடனே இந்த விழுதை போ தனியாக ஒரு பேனில் எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துகிட்டு அதில் தூக்கி கொட்டிடுவோம். பரங்கிக்காய் வறுவல் ரெடி. இது சட் சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் உகந்தது. வணக்கம்.